வணக்கம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் இப்போ உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கு. அமெரிக்கா தன் நாட்டு மக்களை ஈரானை விட்டு உடனே வெளியேறச் சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. பேச்சுவார்த்தைகள் தோல்வியா வெற்றியா? அமெரிக்கா ஒரு பெரிய போருக்கு தயாராயிட்டு இருக்கா? ஈரான் என்ன செய்ய போகுது? முதல் மற்றும் மிக முக்கியமான அப்டேட், அமெரிக்க வெளியுறவுத்துறை ஒரு அவசர எச்சரிக்கையை விடுத்திருக்கு. ஈரான்ல இருக்கிற அமெரிக்கர்கள் உடனே தரைமார்க்கமா துருக்கி வழியாகவோ அல்லது விமானம் மூலமாவோ வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. சும்மா ஒரு பேச்சுவார்த்தைக்காக இல்லாம தாக்குதல் நடத்துறதுக்கு முந்தைய ஒரு நடவடிக்கையா இது பார்க்கப்படுது. ஏன் இந்த திடீர் பதற்றம்? அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடந்த மறைமுக பேச்சுவார்த்தை எப்படி முடிந்தது? அமெரிக்கா நாலு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஈரான் அணு ஆயுதங்களை கைவிடணும், பாலிஸ்டிக் ஏவுகணைகளை குறைக்கணும், ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளுக்கு உதவுறதை நிறுத்தணும், ஈரான் மக்கள் மேல நடத்தப்படுற மனித உரிமை மீறல்களை நிறுத்தணும். ஆனா ஈரான் நாங்க அணு ஆயுதத்தை பத்தி மட்டும்தான் பேசுவோம், எங்க ஏவுகணைகள் பத்தி பேச மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. எல்லாம் பேசுங்க, இல்லன்னா எதுவுமே வேண்டாம்னு அமெரிக்கா எழுந்து போயிட்டதா தகவல் வந்திருக்கு. இது வெறும் வாய் வார்த்தை மிரட்டல் இல்ல. கடந்த பதினெட்டு நாட்கள்ல மட்டும் அமெரிக்காவோட ராணுவ தளங்கள்ல இருந்து எண்பத்தி ஒன்பது முறை சி பதினேழு குளோபமாஸ்டர் விமானங்கள் பறந்திருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய கார்கோ விமானமான சி ஐந்து கேலக்சியையும் களமிறக்கி இருக்காங்க. இது ஒரு சின் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துறதுக்கான ஏற்பாடு இல்ல, ஒரு முழுமையான போருக்கான தயாரிப்பு மாதிரி தெரியுதுன்னு ராணுவ வல்லுநர்கள் சொல்றாங்க. சரி, அமெரிக்கா தாக்கினா ஈரான் சும்மா இருக்குமா? ஈரான் இப்போ பார்க்யூபைன் ஸ்ட்ராட்டஜி, அதாவது முள்ளம்பன்றி வியூகம் வகுத்திருக்கு. சிங்கத்தால முள்ளம்பன்றியை ஈஸியா அடிக்க முடியாது, ஏன்னா அதோட முட்கள் குத்திடும். அது போல அமெரிக்கா தாக்கினா பதிலுக்கு இஸ்ரேலை மட்டுமல்ல, சவுதி, துபாய், கத்தார் போன்ற அண்டை நாடுகளோட எண்ணெய் கிடங்குகளை தாக்குவோம்னு ஈரான் மறைமுகமா மிரட்டல் விடுத்திருக்கு. குறிப்பா ஹார்முஸ் ஜலசந்தியை முடக்கினா உலகத்துக்கே பெட்ரோல் தட்டுப்பாடு வரும். இப்போ ட்ரம்ப் தரப்பு அதிகாரிகள் தான் பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கிறாங்க. ஒரு பக்கம் சமாதானம் பேசிக்கிட்டே மறுபக்கம் போருக்கு தயாராகிறது. இந்த முறை அது வெறும் மிரட்டலா இல்ல மூன்றாவது வளைகுடா போரா? பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது நடந்தா பெட்ரோல் விலை எங்கேயோ போகும், உலக பொருளாதார மாட்டம் காணும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? போர் வருமா? கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல உலக செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.